இன்ன வரையுமே மேடம் ஓடிக்கிட்டே தான் மேடம் இருக்கிறாரு. இன்னும் நிப்பாட்டவே இல்லை ஓட்டத்தை.
இல்ல, இப்ப வரைக்கும் ஓட்டத்தை நிப்பாட்டல சொல்றீங்களே, என்ன ஓடுறாரு?
ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. நான் குழந்தை இருக்கிறப்பதான் உனக்கு சர்டிபிகேட் தருவேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவரு இல்ல எனக்கு சர்டிபிகேட் வேணும் அப்படிங்கிறாரு மேடம்.
வேலைக்கு போகலையா அவரு?
வேலைக்கு போகல மேடம்.
ஏன்
சர்டிபிகேட் இல்லை, வேலைக்கு போகலன்னு சொல்றேன்.
சர்டிபிகேட் இல்லாம எப்படி வேலைக்கு போவார்?
நான் நான் போகல மேடம்.
நீங்க வேலைக்கு போறீங்களா?
நான் அவர் டிசியை வாங்கி வச்சிருக்கேங்கிறதுக்காக நான் போகாம இருக்கேன் மேடம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
ரெண்டு பேரும் வேலைக்கு போகாம எப்படி சாப்பிடுவீங்க?
ஒரு இன்னைக்கு டிசியை வாங்கிட்டு நாளைக்கு எங்காவது அமெரிக்காவோ எங்கேயாவது போய் நாளைக்கு வேற பொண்ணோட செட்டில் ஆயிட்டேன்னா என்னோட லைஃப் என்ன மேடம்?
ஓ, நீ அப்படி வரியா?
என்ன பண்ணினா நீ அந்த சர்டிபிகேட்டை கொடுப்ப?
எனக்கு குழந்தை இருக்கணும் மேடம். நாளைக்கு திடீர்னு என் புருஷனே விட்டுட்டு போயிட்டாருன்னா குழந்தையோன்னு இருப்பல்ல மேடம்.
குழந்தையோட ஒண்ணு விட்டுட்டு போயிட்டாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறப்ப நான் மேரேஜ் மேரேஜ் பண்ணேன்னா வேலை வாங்கிட்டு தான் பண்ணேன். ஒன்றரை வருஷம் ஆச்சு.
வேலைக்கு போகல.
ஏன் மேடம் ஒன்றரை வருஷம் என் கூட வாழ்ந்தாரான்னு கேளு மேடம். ஒன்றரை வருஷம் நீ வாழ்ந்திருந்து பதிஞ்சுன்னா கேட்டேன்னா நான் பதிஞ்சுவேன்ல. ஒன்றரை வருஷம் நீ வாழாம நீ என் டிசியை கூட பதியணும்னா நான் எப்படி மேடம்?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்க.
என்ன போறீங்க?
எனக்கு தேவை மேம் சர்டிஃபிகேட்டு கொடுத்து நான் எம்ப்ளாய்மெண்ட்டில் எனக்கு பதியணும்.
நான் தர குழந்தை இருந்தால் தான் மேடம் நான் சர்டிஃபிகேட் தருவேன்.
இல்லை நீ வேலைக்கு போய் எனக்கு ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பொங்கி நீ அங்கே சாப்பாடு போட்டு நான்.
பைத்தியமாயவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.